வணக்கம், நான் உங்கள் Middle class Karuppu பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி தான் நம்ம ஒரு தெளிவான லைட்டில் இன்றைக்கி தாங்க வேறு லெவலாக வந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் மேலே ரீச் பண்ணிட்டு எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வர்ற தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர் ஒன் ஃபைவ் வந்து எடுக்க போகிறோங்க. அது என்ன கலர் எடுக்கணும்னா எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. உங்களுக்கு அதில் எந்த கலர் பிடிக்கும்? Black, white, red, blue, இந்த நாலு கலர் இருக்குங்க. இந்த நாலு கலரில் என்ன எடுக்கலாம்னு நானே சம்திங் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்னு அதையும் சேர்த்து சொல்லுங்கள். அப்படின்னா தான் எனக்கு கொஞ்சம் கே நான் ரெண்டாவது வந்து ஒரு ஓட் லிஸ்ட் மாதிரி வந்து நான் செட் பண்ணுறேங்க. அதில் போட்டேன்னா நீங்கள் அதுக்கு வந்து ஓட்டு ஓட் பண்ணிங்கன்னா அது வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் காட்டும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் அதை வந்து செட் பண்ணுறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டுங்க. ரொம்ப ஜாலியாக இருக்குது. ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்திங் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை பார்த்தோம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேவரட் பைக்கான ஆர் ஒன் ஃபைவ் எடுக்க போகிறோம். ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு மூமெண்ட். எல்லோரும் நம்ம சேனலை இதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருங்க. சீக்கிரத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம ஆர் ஒன் ஃபைவ் எடுத்துகிட்டு வெறித்தனமாக வேறு லெவலாக தீபாவளிக்கு நம்மளால் முடிஞ்ச பெரிய அப்டேட்டே இந்த பைக் தாங்க. பைக் எடுக்க போகிறேன். எல்லோரும் கேட்குறீங்க, என்னடா உனக்கு பிடிச்ச பைக் வந்து, அதாவது எல்லோரும் கேட்குறீங்க நீ வேலை பார்க்குறதே நார்மல் வேலை தான், அதில் உனக்கு வந்து மைலேஜ் கொடுக்குற பைக்காக எடுத்துக்கோன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. நமக்கு வந்து பிடிச்ச, அதாவது மனசுக்கு பிடிச்ச பைக் தான் நமக்கு கடைசி வரையாக இருக்குங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நமக்கு பிடிச்ச பைக் வந்து ஆர் ஒன் ஃபைவ். அதனால் நம்ம ஆர் ஒன் ஃபைவ் எடுக்க போகிறோம். எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை பார்க்குறோம், நமக்கு பிடிச்ச பைக் எடுத்தோம்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு என்ன பைக் பிடிக்கணும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் பைக்கையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லா கமெண்ட்ஸையும் படிப்பேன். அதே மாதிரி எல்லா கமெண்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா சீக்கிரத்தில் லைக் பண்ணிடுங்க. எல்லோரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோஸ் இல்லை ரெண்டு வீடியோஸ் கூட மேக்ஸிமம் அப்டேட் பண்ணுவேன். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்க, நம்ம தீபாவளியில் இந்த தான் நம்ம லாஸ்ட்டு போகிற லாங் வீடியோவாக இருக்கும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா பைக் எடுத்துகிட்டு தான் அப்டேட் பண்ணி தான் வீடியோ போடுவேன். அதுக்கு முன்னாடி வந்து லைவ் தான் மேக்ஸிமம் போட்டுக்கிட்டு இருப்பேன். இன்றைக்கி எல்லாருமே லைவ் வாங்க. இன்றைக்கி உங்களுடைய அப்டேட் வந்து தரமாக பிரித்து மேய்ஞ்சிடலாங்க. மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்து பத்திரமா இருங்க. Love you so much. இதோட இந்த வீடியோ நிற்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.